சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் சென்னியோங்கு பதிகம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பத்து 4ஆம் திருமொழியின் 8வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கடந்த 7வது பாசுரத்துல நமக்கெல்லாம் அற்புதமான ஒரு அனுபவம். திருவேங்கடமுடையான் நம்ம எல்லாருடைய தலையிலும் தன்னுடைய திருவடியை பதித்து ஷட்டாரி சாதிச்சு ஜம்முன்னு வந்து தலைக்கு மேல உட்காண்டிருக்கார். இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வாருடைய தலைக்கு மேலே அந்த பாண்டியன் மலை உச்சியில் மீன்கொடி நாட்டியது போல தன் திருவடி அடையாளத்தை பெரியாழ்வாருடைய தலைக்கு மேல் பதித்து பெரியாழ்வார் தலைக்கு மேல திருமலையப்பன் உட்காண்டிருக்கார். வைகுண்டத்திலேருந்து நித்திய சூரிகள்லாம் பார்க்கிறார்களாம். நித்திய சூரிகள் என்றால் பகவானுக்கு அணுக்க தொண்டர்களாக வைகுண்டத்தில் இருந்து கொண்டு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் போன்றவர்கள். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், கருடன் தானே பூமியில பெரியாழ்வாராக தோன்றினார், அப்புறம் அங்க ஒரு கருடன் இருக்காருன்னு சொல்கிறாயேன்னா, அந்த நித்திய சூரிகள்லாம் ஒரே நேரத்தில் பல வடிவங்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஒரே நேரத்துல அங்க கருடனாவும் இருப்பார், இங்க பெரியாழ்வாரும் இருப்பார். அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வேற டவுட்டுக்கு நாம போயிட்டோம்னா அனுபவம்ங்கிறது குறைஞ்சு போயிடும். அதனால சொல்றேன், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டாம், நமக்கு அனுபவம் தான் முக்கியம். இப்ப என்னாச்சு, அந்த நித்திய சூரிகள் வைகுண்டத்துல இருக்கா இல்லையா, ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர். ஆதிசேஷன்கிறவர் பெருமாளுக்கு படுக்கையாக ஆசனமாக இருப்பவர், கருடன் பெருமாளுக்கு வாகனமாக கொடியாக இருப்பவர், விஸ்வக்சேனர் பெருமாளுக்கு படைத்தளபதியா இருப்பவர். அவள்லாம் கூப்பிடுறாளாம், எம்பெருமானே மலையப்பா, இது என்ன வைகுண்டத்துல எங்களுக்கெல்லாம் காட்சி தராம நான் பெரியாழ்வார் தலையில தான் போய் உட்காருவேன்னு அங்க போய் அமர்ந்து விட்டாயே, கொஞ்சம் இங்கேயும் வந்து எங்களுக்கும் முகம் காட்டலாமே. அப்கோர்ஸ் வைகுண்டத்துல வைகுண்டநாதன் இருக்கார், அதெல்லாம் ஓகே. பட் அவர்கள்லாம் என்ன ஆசைப்படுறா, இந்த பெருமாள் இதே போல தங்களுக்கும் அந்த அனுபவத்தை கொடுத்தா நல்லா இருக்குமே, கொஞ்சம் எங்கள் பக்கம் வர முடியுமா என்று பெருமாளை அழைக்கிறார்கள் நித்தியசூரிகள். ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், இல்ல எனக்கு பெரியாழ்வாரைத்தான் பிடிச்சிருக்கு, பெரியாழ்வாருக்கு மேல நித்தியசூரிகளே அழைத்தாலும் நான் வரமாட்டேன். அவ சொன்னாலாம், இல்ல பெரியாழ்வாரை விட்டுட்டு போகட்டுமான்னு கேட்டேன்னா, அது நான் சும்மா சொன்னேன், பெரியாழ்வாரை போல ஒரு பக்தர் கிடைச்சதுக்கு அப்புறம் அவரை விட்டுட்டு நான் வருவேனா, இவர் தலைக்கு மேலதான் உட்காருவேங்கிறாராம் பெருமாள். இந்த உரையாடலை பார்த்துட்டு மனமுருகி கண் கலங்கி பெரியாழ்வார் பாடுகிறார், ஆதிசேஷன் கூப்பிட்டா போமாட்டேங்கிறான், கருடன் கூப்பிட்டா போமாட்டேங்கிறான், விஸ்வக்சேனர் கூப்பிட்டா போமாட்டேங்கிறான், அடியனுடைய தலையில் வந்து அந்த பகவான் உட்கார்ந்திருக்கானே, என்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று சொல்கிறானே, அடியேன் இதுக்கு என்ன பண்ணினேன் பகவானுக்கு?
ஒரு கைமுதல் எதுவுமே அடியன்ட்ட இல்லையே, அடியன் அப்படி ஒன்றும் புண்ணியம் பண்ணதா தெரியலையே, என் தலையில பகவான் உட்கார்ந்து எனக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்றானேன்னு அந்த கருணையை எண்ணி உருகி பெரியாழ்வார் பாடக்கூடியதுதான் இந்த பாசுரம். அப்ப முந்தின பாசுரத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், என் தலைமையில வந்து திருவடி பதிச்சியேன்னு. இந்த பாசுரத்துல உருக்கம், என் தலைமையில் திருவடி பதித்தாயே. ஏன்னா அங்க கூப்பிட நிறைய பேர் இருக்கா, அதுக்காக உடனே அவளுக்கு பகவத் அனுபவம் கட்டாயிடுத்தான்னு கேட்க வேண்டாம். அங்க அவ வைகுண்டநாதனை அனுபவிக்கலாம். ஆனா இந்த மலையப்பன் பெரியாழ்வார் தலையில தான் உட்காருவேங்கிறாரே, அதை எங்களுக்கு கொடுக்க மாட்டாயான்னு அந்த நித்தியசூரிகள் கேட்டா, அது கூட மாட்டேன், இங்கதான் உட்காருவேங்கிறானா. என் தலைமேல் அமர்ந்தாயே உருகுகிறார் பெரியாழ்வார். வாருங்கள் நாமும் உருகுவோம். 8வது பாசுரம். அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான் நினைந்தென்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. அதாவது பாருங்க, இது ஒரு பெரிய விஷயம். நாம பகவான் திருவடிகளை போய் பற்றும் வரை அவன் தலைவனா இருப்பான், நாம தொண்டர்களா இருப்போம். ஒன்ஸ் அவன் திருவடியில போய் நாம பதிந்து நம்ம தலையில அவன் திருவடியை வச்சுட்டான்னா நம்ம பாசா தலைவனாக்கி பகவான் தொண்டன் ஆயிடுவானாம். இப்படி இந்த பக்தன் மீது அன்பு செலுத்தி கொண்டு இவரை விட்டு வரமாட்டேன்னு பக்தன் மீது பித்து பிடித்தார் போல இருக்கானே, அதை பார்த்து இப்ப பெரியாழ்வார் பாடுகிறார், என் மீது உனக்கு எவ்வளவு அன்புடா, எவ்வளவு பெரிய அன்புன்னா அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து, நீ ஆதிசேஷன் மீதும் கருடன் மீதும் வைத்த அன்பை விட உயர்ந்த காதலை, அன்பை, பாசத்தை என் மீது வைத்திருக்கிறாயே. இங்கே அனந்தன் என்றால் ஆதிசேஷன், அனந்தன் பால் அப்படின்னா அந்த ஆதிசேஷன் மேலேன்னு அர்த்தம். உனக்கு ஆதிசேஷன் எப்படி இருக்கார்? சென்றால் குடையாம், நீ பயணிக்கும் போது குடையா இருக்கார். இருந்தால் சிங்காசனமாம், நீ அமரும் போது சிம்மாசனமாகிறார். நின்றால் மரவடியாம், நிற்கும் போது பாதுகையாகிறார். நீழ்கடலுள் என்றும் புனையாம் அணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம், நீ சயனிக்கும் போது அவரே உனக்கு படுக்கையாக ஆகிறார். அப்போ இன்னைக்கு நிறைய சொல்ற அந்த டேபிள் மேட்டுன்னு ஒண்ணு இருக்கு, நீங்க அதை சேராவும் யூஸ் பண்ணலாம், டேபிளாவும் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணா இப்படி மடக்கலாம் அப்படி மடக்கலாம். இதெல்லாம் ஆதிசேஷன் பெருமாளுக்கு பண்றாரே. பயணிக்கும் போது குடையாவும் இருக்கார், நிற்கும் போது பாதுகையா இருக்கார், உட்காரும் போது சிம்மாசனமாகிறார், சயனிக்கும் போது படுக்கையாகிறார். அந்த ஆதிசேஷன்ட்ட காட்டக்கூடிய அன்பை விட எங்கிட்டதான்ப்பா நீ அதிகமாக அன்பு காட்டுற. அப்போ அனந்தன் பாலும் அந்த ஆதிசேஷன் இடத்திலும் அப்படின்னு அர்த்தம். பால் அப்படின்னா அவரிடம்னு அர்த்தம். அனந்தன் பாலும் ஆதிசேஷன் இடத்திலும், கருடன் பாலும். அடுத்து கருடன் இருக்காரே, அந்த கருடன் எப்படிப்பட்டவர்னா ஒரு புறம் உனக்கு கீழே உனக்கு வாகனமாகவும் இருக்கிறார், உனக்கு மேலே உனக்கு கொடியாகவும் இருக்கிறார். கருட கொடி என்று பார்க்கிறோம். இன்னைக்கும் பெருமாள் கோவில்ல ஏதாவது உற்சவங்கள்னா துவஜஸ்தம்பம் கொடிமரத்திலே கருட கொடிதான் ஏற்றுவார்கள்.
வாகனத்துல பார்த்தா கருட சேவைன்னு கருட வாகனத்தில் பெருமாள் புறப்பட்டு வருவதை பார்க்கிறோம். அப்போ வாகனம் கொடி மேல கீழே டாப் டு பாட்டம் கைங்கரியம் பண்ணுவேன்னு தாத்பரியம். சிலது சொல்றோம் இல்லையா, எல்லாம் பண்ணா டாப் டு பாட்டம் அவர் பார்த்து பாருன்னு. அப்படி டாப் டு பாட்டம் எல்லாம் பண்ணக்கூடியவர் கருடன். அந்த கருடன் பாலும் அந்த கருடன் மீதும் ஐது நொய்தாக வைத்து, நீ வைத்த அன்பு இருக்கே ரொம்ப கம்மியா வச்சுட்டேங்கிற. எவ்வளவு கம்மின்னா ஐது அப்படின்னாலும் குறைவாகன்னு அர்த்தம், நொய்து அப்படின்னாலும் குறைவாகன்னு அர்த்தம். ஐது நொய்தாகன்னா குறைவாக குறைவாகன்னு அர்த்தம். இது என்னப்பா ரெண்டு தடவை ஐது குறைவாக நொய்து குறைவாக, இது எதுக்கு அப்படி சொல்லணும்னா தமிழ்ல இதுக்கு ஒரு பொருட்பன்மொழின்னு பேரு. அதாவது ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்வதற்காக ஒரே பொருளை சொல்லக்கூடிய ரெண்டு வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அதுக்கு ஒரு பொருட்பன்மொழி. வார்த்தை ரெண்டா இருந்தாலும் அர்த்தம் ஒண்ணுன்னு அர்த்தம். என்னன்னா ஐதுனாலும் குறைவு, நொய்துனாலும் குறைவு. ஐது நொய்துன்னா ரொம்ப ரொம்ப குறைவுன்னு அர்த்தம். என்னப்பா இப்படி கம்மி கம்மியா இருக்கேம்போம். சிலதை பார்த்தா ரொம்ப அழகழகா இருக்கேன்னு சொல்லுவோம். ஏன்னா அது ரொம்ப அழகா இருக்கு, அழகழகா இருக்குங்கிறோம். அது போல பெரியாழ்வாரிடம் பெருமாள் வைத்த அன்போடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் கருடன் மீது காட்டக்கூடிய அன்பும் ஆதிசேஷன் மீது காட்டக்கூடிய அன்பும் ஐது நொய்தாக ரொம்ப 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 குறைவாக வைத்துனா அன்பு வைத்துன்னு அர்த்தம். பிராக்கெட்ல அன்புன்னு போட்டுக்கோங்க. ஐது நொய்தாக அன்பு வைத்து அவள்கிட்ட ரொம்ப கம்மியா அன்பு வச்சுட்டேங்கிறார். இது கொஞ்சம் பெருமாள்கிட்ட இது ஒரு பாரபட்சம் மாதிரி தானே இருக்கு. கருடனும் ஆதிசேஷனும் எவ்வளவு கைங்கரியம் பண்றா, இவர் அவள்கிட்ட நிறைய அன்பு காட்டியிருக்கணுமேனா அப்படி இல்லை, அவள்கிட்ட நிறைய அன்பு பெருமாள் காட்டுறார். அப்புறம் ஐது நொய்தாக குறைவா இருக்குன்னு பெரியாழ்வார் பாடுறாருன்னா அவள்கிட்ட பெருமாள் காட்டுற அன்பு ரொம்ப வசதி தான். ஆனா பெரியாழ்வாரிடம் பெருமாள் காட்டும் அன்போடு ஒப்பிட்டு பார்த்தால் கருடன்ட்டையும் ஆதிசேஷன்ட்டையும் பெருமாள் காட்டக்கூடிய அன்புங்கிறது ரொம்ப குறைவான். புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்றேன். 1 கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் தானே? ஆமா, நிச்சயமா யாருக்கா இருந்தாலும் 1 கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட். ஆனா இன்னொருத்தருக்கு 1000 கோடி ரூபாய் பணம் கொடுத்துட்டா அந்த 1000 கோடியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது 1 கோடி ரூபாங்கிறது சின்ன அமௌண்ட். அப்போ அப்சல்யூட்டா நாம பார்க்காம ரிலேட்டிவா பாக்குறோம். ஆதிசேஷன்ட்டையும் கருடன்ட்டையும் பெருமாள் உயர்ந்த அன்பு தான் காட்டுறார். ஆனா பெரியாழ்வாரிடம் காட்டும் அன்போடு ஒப்பிட்டு பார்த்தா இதெல்லாம் ரொம்ப அத்தியல்பம்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவா, மிகவும் சொற்பம். அதான் ஐது நொய்தாக வைத்து, குறைவு குறைவா அன்பு வச்சுட்ட. யார்கிட்ட? அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து. ஆதிசேஷன் கருடன்ட்ட ரொம்ப கம்மி கம்மியா அன்பு வச்சுட்டு என் மனந்தன் உள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். மொத்த அன்பையும் எங்க வச்சுட்டேன்னா என்னிடத்திலே நீ வைத்து விட்டாய்.
ஏன் இப்படி பெரியாழ்வார் இடத்துல இவ்வளவு அன்பு பெருமாள் வச்சார்னா, அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை சுவைபட வியாக்கியானம் பண்றார். பெரியாழ்வாருடைய பக்தி உயர்ந்ததுங்கிறது ஒரு புறம். ஆனா இங்க வியாக்கியானத்துல ரசம் பாருங்கோ. ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தைகள் இருந்துதான். ஒரு குழந்தை வந்து ரொம்ப சமத்து, சாமர்த்தியசாலி, தன்னை தானே பார்த்துக்கும், அம்மாவையே எதிர்பார்க்காது, நல்ல கெட்டிக்கார குழந்தை. இன்னொரு குழந்தை அசடு, எங்க போனாலும் மாட்டிக்கும், ஏதாவது தப்பு பண்ணும், உடனே திட்டு வாங்கும், அம்மாவையே நம்பி இருக்கும், வேற ஒண்ணுமே பண்ண தெரியாது, ஒரு கெட்டிக்காரத்தனமும் கிடையாது. அம்மா எந்த குழந்தைகிட்ட பாசம் அதிகமாக வைத்திருப்பாள்? சமத்து குழந்தையா அசடு குழந்தையா? அப்படின்னா தாயின் பாசம் அசடு குழந்தைகிட்ட தான் அதிகமா இருக்குமா. என்ன காரணம்னா அம்மாக்கு தெரியும் இந்த சமத்து குழந்தை கெட்டிக்காரன் எப்படியும் பொழைச்சுப்பான், நான் பாசம் காட்டாட்டாலும் நான் அவனை கவனிச்சு காட்டாலும் சொந்த காலில் நிக்க முடியும். ஐயோ ஆனா இந்த குழந்தை இருக்கானே, இவன் நான் இல்லைன்னா என்ன பண்ணுவான், அச்சோ பாவம் இப்படி அசடா இருந்துட்டானே, நான் இல்லைன்னா என்ன பண்ணுவான்னு அந்த குழந்தை மீதுதான் தாயினுடைய கருணை கரிசனம் எல்லாம் ஜாஸ்தியா இருக்குமா. அது போல பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், இந்த ஆதிசேஷன் கருடனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அவளுக்கெல்லாம் பிறவி பிணியின் வாசனையே இல்லாம நித்திய சூரிகளா இருக்கா. ஐயோ பாவம் பெரியாழ்வார் இவர் தானே இந்த பிறவி பெருங்கடல்ல மாட்டிட்டு பல பல விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டார்னு அர்த்தம் இல்லை, ஜீவாத்மாவின் ஸ்தானத்தில் பெரியாழ்வார் பாடுகிறார்னு புரிஞ்சுக்கணும். உடனே ஆழ்வாரை குறைச்சு சொல்றோம்னு இல்லை. அதனால இப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டு கஷ்டப்படுறாரே, இவர்கிட்டதான் நிறைய அன்பு காட்டணும்னு அந்த பாவத்தில் என் மனந்தன் உள்ளே வந்து, அந்த எண்ணத்தோடு என் மனந்தன் உள்ளே அப்படின்னா மனத்துக்குள்ளேன்னு அர்த்தம். அதனால பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், ஆதிசேஷனுக்கு அவர் மீது பள்ளி கொண்டால் போதும், கருடனுக்கு அவர் மேல உக்காந்தா போதும், ஆனா பெரியாழ்வாருக்கு அது போதாது, அவளை விட பெரியாழ்வார்ட்ட தான் பாசம் அதிகம். அதனாலதான் தலையில உக்காந்ததோட நிக்கலையாம், தலையில உக்காடுறது ஆதிசேஷன் மீதும் உட்காருவார், கருடன் மீதும் உட்காருவார், உள்ளத்துக்குள்ளேயே முழுமையாக வந்து புகுந்து விட்டார். ஏன்னா தலையில உக்காந்தாதானே நீ வான்னு கூப்பிடுவ, பெரியாழ்வார் உள்ளத்துக்குள்ளேயே போயிடுறேன்னு சொல்லி மனந்தன் உள்ளே, பெரியாழ்வாருடைய உள்ளத்துக்குள்ளே வந்து, வந்துன்னா தானே வந்தாராம், பெரியாழ்வார் கூப்பிடல. அழைத்து வருவது வேற, தானா வருவது வேற. அப்ப என் மனந்தன் உள்ளே வந்து, என் மனத்துக்குள்ளே நான் அழைக்காமல் அழையா விருந்தாளி போல் உள்ளே வந்து, வந்துட்டு திரும்ப போலையாம். வைஹி, வைஹின்னா அங்கேயே பொருந்தின்னு அர்த்தம், அதாவது பர்மனண்டா குடியிருந்துன்னு அர்த்தம். அதனால பெரியாழ்வார் உள்ளத்திலே வைஹி, நான் இங்கேயே நிரந்தரமாக தங்குகிறேன் என்று அங்கேயே தங்கி வாழ வைத்தாய். பெரியாழ்வார் சொல்றார், என்னை வாழ வைத்தாய், எனக்கு உண்மையான வாழ்வை அளித்தாய். ஏன்னா லோகத்துல ஏதோ பணங்காசு சம்பாதிச்சுட்டு சாப்பிட்டுண்டு என்ஜாய் பண்ற வாழறது வாழ்க்கை இல்லை. உள்ளத்துல இப்படி பகவான் கோவில் கொள்ள அவனை அனுபவித்து வாழ்கிறோமே, அதுதான் வாழ்க்கை. என்னை வாழ வைத்து விட்டாய், வாழச் செய்தாய் எம்பிரான், என்னை வாழ வைத்தாய், வாழச் செய்தாய் எம்பிரான் பிரான்னா பேருதவி செய்தவன் அர்த்தம். எம் பிரான்னா எனக்கு பேருதவி செய்தவன். எவ்வளவு பெரிய உதவின்னா, வைகுண்டத்துல உள்ள ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இது போல பல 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 நித்திய சூரிகள் வைகுண்டத்துல இருக்கா. அவ அத்தனை பேருக்கும் என்ன உதவி என்ன அனுகிரகம் செய்வாயோ அந்த மொத்த அனுகிரகத்தையும் என் ஒருத்தனுக்கு செய்த எம்பிரான். அப்போ மொத்த நித்திய சூரிகள்கிட்ட காட்டக்கூடிய பாசத்தை பெரியாழ்வார் ஒத்தர்த்த காட்டினான். மொத்த நித்திய சூரிகளுக்கும் செய்யக்கூடிய அனுகிரகத்தை பெரியாழ்வார் ஒத்தருக்கு பண்ணான். மொத்த நித்திய சூரிகளிடம் அவன் காட்டும் கருணையை பெரியாழ்வார் ஒருத்தரிடம் காட்டினான். அதனால அந்த ஆதிசேஷன் மீதும் கருடன் மீதும் கொண்ட பாசமெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்னும்படியாக என் மீது அன்பு வைத்து என் உள்ளத்துக்குள்ளேயே வந்து கோவில் கொண்டு, அதுவும் தானே வந்து நிரந்தரமாக தங்கி என்னை வாழச் செய்தாயே எம்பிரான், எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுட்ட அப்படின்னு பெரியாழ்வார். ஆனா பெருமாள் சொல்றார், இன்னும் எனக்கு திருப்தி இல்லைன்னார் பெரியாழ்வாரை பார்த்து. பெரியாழ்வார் சொன்னார், இதுக்கு மேல என்ன வேணும், என் உள்ளத்தையே உன் கோவிலாக்கிட்டியேன்னார். பெருமாள் சொன்னாராம், இல்ல, இத்தனை நாள் பிறவி பெருங்கடல்ல உங்களை கஷ்டப்பட வச்சுட்டேனே, இதை நான் முன்னாடியே பண்ணியிருக்கலாமே, இத்தனை நாள் கஷ்டப்பட வச்சுட்டேனே, அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்குன்னாராம் பெருமாள். இப்ப பெரியாழ்வார் சொல்றார், இல்ல பகவானே, இதுவரை நான் பட்ட கஷ்டமெல்லாம் இப்போ மறந்தே போச்சுன்னார். அந்த கஷ்டமெல்லாம் எப்படி மறக்கும்னு கேட்டார் பெருமாள். அதுக்குத்தான் பாசுரத்தின் ரெண்டாம் பாதியில பெரியாழ்வார் பதில் சொல்கிறார். இதுவரை உலகியல் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை எப்படி மறந்தேன் அதை சொல்கிறார். நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக. நினைந்து அப்படின்னா நினைத்து நினைத்துன்னு அர்த்தம். எங்க நினைச்சாராம்? என்னுள்ளே நின்று நினைந்து, நினைந்து என்னுள்ளே நின்றுன்னு பாசுரம் இருக்கும். அதை நாம அர்த்தத்துக்கு எப்படி வச்சுக்கணும்னா, என்னுள்ளே நின்று நினைந்து, என் உள்ளே அப்படின்னா என் மனசுக்குள்ளேன்னு அர்த்தம். நின்று அப்படின்னா நிலைத்து நின்று நிலையாக, நினைந்து அப்படின்னா நினைத்து பார்த்துன்னு அர்த்தம். என் உள்ளே என்னுடைய மனத்திலே நின்று நீண்ட காலம் நிலைத்து நினைந்து நினைத்து பார்த்தேன். எதைனா நீ செய்த அனுகிரகத்தை நினைச்சு பார்த்தேன். ஆதிசேஷன் மீது வைத்த பாசம், கருடன் மீது வைத்த பாசம் எல்லாத்த விட எங்கிட்ட அதிகமா பாசம் வச்சிருக்கியே, அதை நினைந்து எதுல என் உள்ளே என் மனத்துக்குள்ளே நின்று நிலைத்து நின்று நினைச்சு பார்த்தேன். நினைச்சு பார்த்தா நெக்கு, நெக்குனா உள்ளம் உருகும்படின்னு அர்த்தம். அதை நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க என் மீது பெருமாள் இவ்வளவு பாசம் வச்சிருக்காரான்னு நெக்கு மனம் உருகி கண்கள் அசும்பு ஒழுக. அந்த உள்ளே மனம் உருகியதற்கு அடையாளம் என்னன்னா வெளியில கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது. அசும்பு அப்படின்னா கண்ணீர்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல அஸ்ரு அப்படின்னா கண்ணு, அம்பு அப்படின்னா தண்ணீர். அஸ்ரு அம்பு அப்படின்னா கண்ணிலிருந்து வரும் தண்ணீர். அந்த அஸ்ரு பிளஸ் அம்புங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை அசும்பு என்று தமிழிலே ஆகியிருக்கிறது. அதனால அசும்பு அப்படின்னா கண்ணீர்.
அப்போ கண்களில் இருந்து அசும்பு கண்ணீரானது ஒழுக பெருகி வர. அப்ப நான் என்ன பண்ணேன், இதுவரை உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்கலாம், அது வேற. இப்ப நினைச்சு பார்த்தேன், அப்படிப்பட்ட என்னை இப்படி பெருமாள் ஏத்துனுட்டாரேன்னு என் உள்ளே நின்று நினைந்து உள்ளத்துக்குள்ள இதை நினைச்சு பார்த்து நெக்கு உள்ளம் உருகி உள்ளே உருகிய உள்ளத்தின் வெளியிலே தெரியக்கூடிய வெளிப்பாடாக கண்கள் அசும்பொழுக கண்களில் இருந்து நீர் பெருகி வர நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன். இதை நினைச்சு பார்த்ததுமே என்னுடைய உலகியல் வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஓடி போயிடுத்து. அப்ப என்ன பண்ணேன், நான் நினைந்து இருந்தே சிரமம் தீர்ந்தேன். நினைந்துன்னா நினைத்து பார்த்துன்னு அர்த்தம். நான் நினைச்சு பார்த்தேன்ப்பா, பொதுவா லோகத்துல உள்ள மக்கள்லாம் ஒருத்த 100 விஷயம் சரியா பண்ணாலும் ஏதாவது ஒரு தப்பு இருக்கான்னு கண்டுபிடிச்சு இந்த தப்பை பார்த்து அவனை கிரிட்டிசைஸ் பண்ணுவா, பழி பேசுவா. நீ என்ன பண்ண, நான் 1000 தப்பு பண்ணாலும் அதுலேருந்து ஒரு குணத்தை எடுத்து பார்த்து அடி எனக்கு அனுகிரகம் பண்ணினாயே, உன் கருணையை நினைத்து பார்த்தேன். பொதுவா மனிதர்கள் என்ன பண்ணிடுறோம், இறைவன் நமக்கு 1000 நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல நான் நன்மைக்காக இறைவன் தண்டிச்சிருப்பான், கடவுளுக்கு கருணை இல்லைன்னு இறைவனை பழிச்சுட்டு போயிடுவோம். ஆனா நீ என்ன பண்ண, எனக்கு 1000 தீமைகள் எங்கிட்ட இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் என் மீது அன்பு காட்டி, நான் ஏதோ உன்னை தெரிஞ்சோ தெரியாமலோ 2 வார்த்தை உன் நாமத்தை பாடியிருக்கேன் போல இருக்கு, அதுக்காக நீ அனுகிரகம் பண்ணினாயே, நினைந்து அந்த கருணையை நினைந்து இருந்தே. இருந்தே அப்படின்னா ஒரே இடத்துல இருந்தேன். ஏன்னா இதுவரை உலகியல் வாழ்க்கையில ஓடி ஆடி திரிந்து களைச்சு போயிட்டேன். அந்த களைப்பெல்லாம் தீரும்படி உன்னை நினைச்சுட்டு இருந்தே ஒரே இடத்துல உட்காந்து உன்னை நினைச்சேன். நினைத்தவாறே சிரமம் தீர்ந்தேன். இதுவரை பட்ட கஷ்டம் எல்லாம் கஷ்டமாவே தெரியல. ஏன்னா எப்போ ஒரு பேரானந்தத்தை அடைந்து விட்டோமோ அதுக்கப்புறம் அதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு கஷ்டமா தெரியாது. அப்போ நினைந்தனுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்புழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன். இதுவரை நான் உலகியல் வாழ்க்கையில் பட்ட சிரமங்கள் எல்லாம் தீர்ந்தேன், தீரப்பெற்றேன். அந்த கஷ்டமெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல பகவானே. நீ இப்ப என் கண் முன்னாடி எப்படி நிக்கிற? நேமி நெடியவனே. நேமினா கையிலே சக்கரத்தை ஏந்தியவன் அர்த்தம். நேமினா சக்கரம்னு அர்த்தம். நேமி சக்கரத்தை கையில் ஏந்திய நெடியவனே. நெடியவன்னா ரொம்ப உயரமானவர், ரொம்ப பெரியவர்னு அர்த்தம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். நேமிங்கிறது பெருமாளுடைய அழகை குறிக்கிறது. ஏன்னா அந்த கையும் சக்கரமும் சேர்ந்து இருக்கும் அழகு இருக்கே, நேமி கையில சக்கரத்தை ஏந்திண்டு அழகாக இருப்பவனேன்னு அர்த்தம். நெடியவனேனா உருவத்தால் உயர்ந்தவர்னு அர்த்தம் இல்லையா, உள்ளத்தால் உயர்ந்தவர்னு அர்த்தமா. எங்கிட்ட அவ்வளவு அன்பு வச்சாயே, அனந்தன் கருடன் மீது காட்டக்கூடிய பாசத்தை விட எங்கிட்ட நெடிய பாசம் காட்டிய நெடிய அன்பு கொண்டவனே பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார். இவர் நிர்விசேஷ வஸ்துவிடம் ஈடுபடவில்லைன்றார்.
பெரியாழ்வார் யார்கிட்ட ஈடுபட்டார்னா எல்லா கல்யாண குணங்களும் நிறைந்த நாராயணன்ட்ட ஈடுபட்டாரே ஒழிய, சில பேர் சொல்றா பாருங்க, நிர்விசேஷம், இறைவனுக்கு ஒரு குணமும் கிடையாது, உருவமும் கிடையாது, பண்புகள் கிடையாது, அறிவு கிடையாது, கருணை கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுங்கிறா பாருங்க. அப்படி ஒண்ணுகிட்ட ஈடுபட்டா இந்த மாதிரி உள்ளம் உருகாது, கண்கள்ல இருந்து கண்ணீர் வராது, நெக்குருகாது, இதெல்லாம் ஆகாது. ஆனா இவர் ஈடுபட்டதோ சவிசேஷம், நிர்விசேஷம் கிடையாது, எல்லா குணங்களும் நிறைந்தது. குணங்கள் இல்லாததுங்கிறது தாழ்ந்த பொருளா தான் இருக்கும். எல்லா குணங்களும் உள்ள ஒரு வஸ்து தானே உயர்ந்ததா இருக்கும். அப்ப இவன்ட்ட அழகும் இருக்கு, மங்கள குணங்களும் இருக்கு. அழகுக்கு அடையாளம் நேமி, கையும் சக்கரமும். அவனுடைய குணங்களுக்கு அடையாளம் நெடியவனே, உயர்ந்த உள்ளத்தோடு பெரியாழ்வாருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான். அதனாலதான் சொல்லுவா, அதாவது சில பேர் சொல்றது உண்டு, குணமே இல்லாத கடவுள்னா ரொம்ப வசதி, குணமுள்ள கடவுள்னா ஏதோ சின்ன குழந்தைக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தது. யார் சொன்னது? குணம் இருந்தாதான் ஏற்றம், ஒரு குணமும் இல்லைன்னா எப்படி ஏற்றமாகும்? அதனால சவிசேஷமாக குணங்களோடு இருக்கக்கூடிய உயர்ந்தவனே, நேமி நெடியவனே என்று பெருமாளை பார்த்து சொல்லி இப்படி எனக்கு அனுகிரகம் பண்ணினாயே என்று பாடுகிறார். அதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான், நினைந்தெனுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நீ கருடன் மீதும் ஆதிசேஷன் மீதும் வைத்த அன்பெல்லாம் ரொம்ப சொற்பம் என்று சொல்லும்படியாக என் மீது பெரிய பாசம் வைத்து என் மனதுக்குள்ளேயே வந்து நீயே தேடி வந்து நிரந்தரமாக குடிபுகுந்து என்னை வாழ வைத்து பேருதவி செய்தவனே, உன்னுடைய அருளையெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்தேன், அப்படியே உள்ள உருகி போச்சு, கண்கள்லேந்து கண்ணீர் வந்தது. இதை நினைச்சு ஒரு இடத்துல உக்காந்தேன், இதுவரை பட்ட கஷ்டம் சிரமங்கள் எல்லாம் தீரப்பெற்றேன். கையிலே சக்கரமேந்திய அழகான நெடிய பரந்த மனம் படைத்த எம்பெருமானே, இனி எனக்கு என்ன கவலை என்று தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். இனி அடுத்த ரெண்டு பாசுரங்கள் சாற்றுமுறை பாசுரங்கள்னு சொல்லுவார். அதாவது பெரியாழ்வார் திருமொழியின் நிறைவான ரெண்டு பாசுரங்கள், அற்புதமான பல அர்த்தங்களை பெரியாழ்வார் சொல்ல போகிறார். அதை அடுத்த பகுதிகளிலே காண்போம். இப்ப இந்த பாசுரத்துக்கு அடியேன் வழங்கிய ஆங்கில வடிவம்: More than the love you shower on Adisesha and Garuda, you showered love on me and dwelled within my heart and gave me life. As I thought of your magnanimity and compassion with a melting heart and tearful eyes, that thought itself drove away my miseries. O the most compassionate Lord carrying the disc என்று பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். இனி அடுத்த ரெண்டு பாசுரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரங்கள். அந்த ரெண்டு பாசுரங்கள் கேட்டாலே மொத்த பெரியாழ்வார் திருமொழியும் கேட்டதற்கு சமம். அடுத்த ரெண்டு எபிசோட்ல அதை அனுபவித்து நிறைவு செய்வோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான். நினைந்தனுள்ளே நின்று நேக்கு கண்களசும் பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நினைந்தனுள்ளே நின்று நேக்கு கண்களசும் பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்த்தேன் நேமி நெடியவனே. நினைந்திருந்தே சிரமம் தீர்த்தேன் நேமி நெடியவனே.